அது நீயே சொல்லுப்பா, தலைவர் இருக்கான் போது நீ முறையிடலாமா? அந்த தெருவுக்கே நீ வந்துடக்கூடாது. கார் வருது இல்லை, கார் முன்னாடி கொடி கட்டிக்கிறாங்கல்ல, அப்புறம் எப்படி நீ வந்து அந்த காருக்கு முன்னாடி போவ?
கொடி சாதாரண பொறுப்பில் இருக்கிறவர் கூட கொடி கட்டிட்டு போகிறாங்களா சார்? அவர் தெரியாதுல்ல திருமாவளவன் தான் உள்ள உட்காந்துருக்காருன்னு.
ஓ, அப்போ வந்து இந்த சாதாரணம் அசாதாரணம் அப்படின்லாம் வித்தியாசப்படுத்தி பார்க்குறீங்களா? அந்த கொடி ஒன்று தான், அதுக்கு நீ மரியாதை கொடுக்கணும் முதல்ல. அதுக்கப்புறமா தான் உள்ள உக்காந்துருக்க தலைவருக்கு. தலைவரை ரெப்ரசன்ட் பண்ணுவது அந்த கொடி அப்படி வச்சுக்காங்க. கொடியை பார்த்துட்டீங்கல்ல, அப்பவே வந்து நீங்க ஒதுங்கி போயிருக்கணுமா வேணாமான்னு முறைச்சு வேற பார்க்குறீங்க நீங்க. சரியா அடிக்கல அண்ணன் சொல்லிக்கிறார். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? விடுங்க, தப்பு சரி இதெல்லாம் வந்து யார் யார் அதிகாரத்தில் இருக்காங்க, பதவியில் இருக்காங்க, இதை வைத்துத்தான் முடிவு செய்யப்படுகின்றது விக்ரம். இதில் எது நியாயம் அப்படின்னு இங்கே யாருமே எதுவுமே இது பண்ணுறதில்ல. இதில் இன்றைக்கி ஒருத்தர் சொல்லியிருக்காரு, கரெக்டுங்க, அந்த தொண்டர்கள் கொஞ்சம் ஒரு மாதிரி நடந்துட்டாங்க, அதுக்காக வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறது சரியில்லை அப்படின்னா, இப்போ அந்த தொண்டர்கள் அது மாதிரி நடந்துக்கிறாங்கன்னா அப்போ அதை யார் கேள்வி கேட்பீங்க? என்ன கேள்வின்னு எனக்கு ஒன்றும் புரியல. சரி விடுங்க, கோர்ட்டில் என்ன தீர்ப்பு வருதுன்னு பார்ப்போம்.